தலைமுடி உதிர்தல், இந்த ஹேர் ஃபாலுக்கு நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டோம். அதுவும் சித்தர்கள் சொன்ன ரகசிய முறைகள், மூலிகை மருந்துகள், தைல வகைகள், இது எல்லாமே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அதோட ப்ரிப்ரேஷனும் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். ஸோ வீட்டில் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியும் நிறைய வாங்கிடுறீங்க. இப்போது தலைமுடி உதிர்தல் அப்படின்னு சொல்கிறது நான் என்னென்னவோ ட்ரை பண்ணிட்டேன் மேம், இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதே, இதை எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இது எல்லாமே நமக்கு குறைவாக இருந்துச்சுன்னா ஹேர் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ரோட்டீன் ஹேரில் வந்து இல்லாததுனால, கெரட்டின் ப்ரோட்டீன் இல்லாததுனால ஹேர் ரொம்ப பிரேக் டவுன் ஆக ஆரம்பிச்சிடும், ட்ரை ஆக. ரெகுலராக இந்த மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை மாற்றி உணவுகளும் ஆரோக்கியமாக எடுத்துட்டு வாங்க, நரைமுடியும் உங்களுக்கு கருமை நிறமாக மாறும். ஸோ வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். தலைமுடி உதிர்தல், இந்த ஹேர் ஃபாலுக்கு நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டோம். அதுவும் சித்தர்கள் சொன்ன ரகசிய முறைகள், மூலிகை மருந்துகள், தைல வகைகள், இது எல்லாமே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அதோட ப்ரிப்ரேஷனும் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். ஸோ வீட்டில் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியும் நிறைய வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம பதிவுகளில் சொல்லக்கூடிய தைல வகைகள் நம்மக்கிட்ட இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்க, இப்போது தலைமுடி உதிர்தல் அப்படின்னு சொல்கிறது நான் என்னென்னவோ ட்ரை பண்ணிட்டேன் மேம், இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதே, இதை எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இருக்குங்க. ஸோ ரெகுலராக நம்ம இதெல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், இதை தாண்டி நிறைய பேருக்கு நான் இந்த ஹேர் ஃபால் இருக்குன்னா நான் நோட் பண்ணி கொடுப்பேன், இந்த டெஸ்ட்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்களேன் நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு. ஹேர் ஃபாலுக்கு இந்த டெஸ்ட்லாம் எடுக்கணுமா, பிளட் டெஸ்ட் எதுக்கு டாக்டர், இதெல்லாம் எடுக்கணுமா என்ன அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு முழுவதுமாக ஹேர் ஃபால் குணமாகி புதிய முடிகள் வளரணுமா, இல்லை கிரே ஹேர் ப்ராப்ளம் இருந்து அது சரியாகணும்னா கண்டிப்பாக இந்த டெஸ்ட்லாம் எடுக்கணும். சரிங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரெகுலராக நம்ம என்ன பண்ணுறோன்னா, டெய்லி ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ ஸ்டார்டிங்கில் டெய்லி ஷாம்பு யூஸ் பண்ணுறது என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, டெய்லி நான் ஷாம்பு யூஸ் பண்ணலாம், அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்த்தேன், இதை வந்து தினமும் நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஹேருக்கு வந்து நிறைய ஒரு நியூட்ரிஷன் கிடைக்குதுன்னெலாம் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு ரெகுலராக நான் ஷாம்பு யூஸ் பண்ணுறேன்னு ஒரு சிலர் சொல்வீங்க. இந்த தவறை செய்யாதீங்க. டெய்லி நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஸ்கேல்ப் ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். அதில் இருக்கக்கூடிய ஹாட் கெமிக்கல்ஸ் என்ன ஆகுதுன்னா, ஸோ தலைமுடியை அந்த ரூட்ல இருந்தே உங்களுக்கு பலவீனமாக்கிடும். ஸோ ரத்த ஓட்டம் குறைஞ்சு ஹேர் டேமேஜ் ரொம்ப சிவியராக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா துண்டு துண்டாக முடிகள் உடைஞ்சி வர மாதிரி இருக்கும். அதனால் டெய்லி ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க.
ரொம்ப ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷாம்புவும் நீங்கள் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஷாம்பு தொடர்ந்து யூஸ் பண்ணிங்கனாலும் ஸ்கேல்ப் ட்ரை ஆக ஆரம்பிக்கும், டேண்ட்ரஃப் வரும். டேண்ட்ரஃப் வந்துடுச்சுன்னா அதுக்கு ஒரு ஷாம்பு இருக்குல்ல, அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்வீங்க. அந்த மாதிரி ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுறதும் உங்களுடைய ஹேருக்கு ரொம்ப டேமேஜை தான் கொடுக்குது. ஸோ கவனமாக அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ ஷாம்பு யூஸ் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணுற தவறு என்னென்னா, ஷாம்பு எடுத்து டைரெக்டாக ஸ்கேல்பில் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. ஷாம்புவை கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி டைலூட் பண்ணிக்கோங்க. இந்த ஷாம்புவும் நீங்கள் யூஸ் பண்ணுறது ஹெர்பல் பேஸ்டாக இருந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்ப ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இல்லாமலும் ஹெவி மெட்டல்ஸ் எதுவும் இல்லாமலும் பார்த்துக்கோங்க. ஸோ டேரெக்டாக அதை என்ன பண்ணணும்னா, நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணியோ இல்லை சாதம் வடித்த கஞ்சி தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மிக்ஸ் பண்ணி கூட ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. முன்னாடிலாம் நம்ம ஷீக்காயோ அரப்புத்தூளோ இந்த சாதம் வடித்த கஞ்சியில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிக்குவோம். இன்றைக்குமே நிறைய பேர் நான் சொல்லி இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கீங்க. பட் நீங்கள் ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலும் ஷாம்புவும் இந்த சாதம் வடித்த கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ஆயில் அப்ளிகேஷனில் நிறைய பேர் பண்ணுற தவறு என்னென்னா, ஈவினிங் நான் ஆஃபீஸ் விட்டு வந்துட்டேங்க, நைட் நான் தூங்கும்போது நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே படுத்துட்டு காலையில் நான் ஹேர் வாஷ் பண்ணுறேன், இந்த தவறும் செய்யாதீங்க. இரவு முழுவதும் தலையில் உங்களுக்கு ஆயில் அப்படியே இருந்துச்சுன்னா நிறைய பாதிப்புகள், சைனசைட்டிஸ் வர்றதுக்கோ இல்லை தலையில் ஃபங்கஸ் நிறைய வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அந்த பில்லோ கவரும் நம்ம மாற்றுறது கிடையாது. அதே பில்லோவில் திரும்ப நீங்கள் அடுத்த நாள் படுத்தீங்கனாலும் அந்த எண்ணெய் பீஸுக்கு அதில் இருக்கக்கூடிய ஃபங்கஸ் எல்லாமே உங்கள் ஹேருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அதிகமான சால்ட் இருக்கிற ஃபுட்டோ, உடல் அதிகமான உஷ்ணம் இருக்குன்னா இந்தந்த விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. சரிங்க டாக்டர், இப்போது இந்த ஹேர் ஃபால் இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும் இல்லையா, எந்த மாதிரி பிளட் டெஸ்ட் நம்ம எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா வழக்கம் போல் ஹீமோக்ளோபின். ஸோ எல்லார்கிட்டையுமே நீங்கள் ஹேர் ஃபால் அப்படின்னு போனீங்கன்னா டாக்டர்ஸ் உங்ககிட்ட கேட்குறது ஹீமோக்ளோபின் நார்மலாக இருக்குங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ உங்கள் ஹீமோக்ளோபின் லெவல் நார்மலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்கள் உடலில் ஹீமோக்ளோபின் குறைவாக இருக்கும்போது நிறைய சிம்டம்ஸ் வரும். அதில் மேஜராக இருக்கக்கூடிய சிம்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹேர் ஃபால். ஸோ அதனால் ஹீமோக்ளோபின் லெவலை ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கணும். சரிங்க, அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய iron, so folic acid level மற்றும் சீரம் ஃபெரிட்டின் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுதான் நம்மளுடைய ரெட் பிளட் செல்ஸுக்கும் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுக்கும் சக்தியை தரக்கூடியது. ஹேர் நல்லா க்ரோத் வரணும்னா ஸ்கேல்பில் பிளட் சர்க்குலேஷன் நார்மலாக இருக்கணும். ஸோ அந்த நர்வ்ஸ் எல்லாமே வலிமையாக இருக்கணும்னா அந்த சீரம் ஃபெரிட்டின் டெஸ்ட்டும் நீங்கள் எடுத்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்க, அதுக்கு அடுத்தது விட்டமின்ஸ். ஸோ இந்த விட்டமின்ஸ் நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்படி சொல்லக்கூடிய விட்டமின்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி. ஸோ கண்டிப்பாக விட்டமின் டி ரொம்ப முக்கியம். ஸோ சன்லைட்லாம் அந்த விட்டமின் நமக்கு நிறையவே கிடைக்கும். நம்ம தான் சன்லைட்டுக்கே போக மாட்டோமே, அப்புறம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிடம் 10 நிமிடமாவது காலையில் இளம் கதிர்கள் நம்ம மேலே படுற மாதிரி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி விட்டமின் டி டிஃபிஷியன்சினால தான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அதில் ஒன்று தான் இந்த ஹேர் ஃபால் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி விட்டமின் B12 டெஸ்ட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ B12 நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், ஹேர் ரூட் நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கும், சாப்பிட்ற சத்தான உணவுகள் தலைமுடியோட வேர்க்கால்களுக்கு போய் சேர்றதுக்கும் விட்டமின் B12 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இது எல்லாமே நமக்கு குறைவாக இருந்துச்சுன்னா ஹேர் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ரோட்டீன் ஹேரில் வந்து இல்லாததுனால, கெரட்டின் ப்ரோட்டீன் இல்லாததுனால ஹேர் ரொம்ப பிரேக் டவுன் ஆக ஆரம்பிச்சிடும், ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்குமே இந்த விட்டமின்ஸ் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா தைராய்டு செக் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஹைப்போதைராய்டிசம் இருந்தால் நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் இருக்குது. அப்போது தைராய்டு ஹார்மோன் லெவல் எப்படி இருக்குது? ஸோ இந்த டெஸ்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் எடுக்கணும். ஸோ மெடிசன்ஸ் சித்தால பார்த்தோம்னா பேசிக்காக நம்மக்கிட்ட வர நிறைய பேருக்கு இந்த ஹேர் ஃபால் குறைஞ்சி சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி நார்மலாக இருக்காங்கன்னா அதுக்கு ரீசன் என்னென்னா இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு தேகம், உடல் தேகம் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கணும்னு நம்ம செக் பண்ணிவிடுவோம். ஸோ வாதம் அதிகமாக இருக்கா, பெரும்பாலும் ஹேர் ஃபால் இருக்குன்னா பித்த தேகியாக தான் இருப்பீங்க. ஸோ அந்த பித்தத்தை குறைப்பதற்கு லிவர் டானிக் ஃபஸ்ட்டு கொடுத்துரும். ஹேர் ஆயில் எதுனா குடிப்பீங்கன்னு பார்த்தேன் டாக்டர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஹேர் ஆயில் இருக்குது. ஆனால் பித்தத்தை குறைக்காமல் கல்லீரலை பலப்படுத்தாமல் உங்களால் எதுவுமே நிச்சயமாக ஹேர் ஃபாலை குறைக்க முடியாது. அப்போது அந்த லிவரை பலப்படுத்துவதற்கு, கல்லீரலை பலப்படுத்துவதற்கான மருந்துகள் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதில் முக்கியமாக கரிசலாங்கண்ணி ரொம்ப முக்கியமானது, தண்ணீர் விட்டான் கிழங்கு ரொம்ப முக்கியமானது, தூதுவளை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க, கீழாநெல்லி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே தலைமுடியோட வளர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாங்க. ஸோ ரெகுலராக இந்த மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை மாற்றி உணவுகளும் ஆரோக்கியமாக எடுத்துகிட்டு வாங்க. நரைமுடியும் உங்களுக்கு கருமை நிறமாக மாறும். ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட வயதிற்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நரைமுடி மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.